நண்பர்களே காலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன் நண்பர்களே. இந்த மாதிரி உழவு ஓட்டி கரும்பு போட போகிறேன்னு சொல்லி போட்டிருப்பேன் நண்பர்களே. அதான் நண்பர்களே, எப்பயும் உழவு ஓட்டி பாருங்க, உழவு ஓட்டிருக்கு. எவ்வளோதுக்கு நண்பர்களே உழவு ஓட்டி போடுற அளவுக்கு எந்த கோரை மண்டாத நண்பர்களே. ஏற்கனவே ரெண்டு ஓட்டு ஓட்டி போட்டிருக்கு நண்பர்களே. திருப்பி ரெண்டு ஓட்டு ஓட்டிருக்கு. இன்னும் திருப்பி ரெண்டு ஓட்டு ஓட்டி திருப்பி அதுக்கு முன்னாடி தான் ரொட்டேட் பண்ண நண்பர்களே. பாருங்க, விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர். இது இருக்கிற இடம் நண்பர்களே. இந்த வண்டி நம்ம தான் நண்பர்களே.